இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய பக்த துறவிகளாக மாறியவர்களுடைய ஒரு சில கதைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்க எப்படி வந்து முருகப்பெருமானுடைய பக்தர் துறவிகளாக மாறினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் ஒன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாரதர் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நாரதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மூன்று உலகங்களையும் சுற்றி வராரு. அப்படி சுற்றி வரும்போது அவர் வந்து சப்த ரிஷிகளாக இருக்கக்கூடிய அத்ரி, குத்சர், வசிஷ்டர், கௌதமர், பிருகு, காசியபர் மற்றும் அங்கிரசர் அப்படிங்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவோம். அவர்களில் உயர்ந்த நிலையை பார்த்து பொறாமை கொள்கிறாரு நாரதர். ரிஷிகள்லேயே மிகவும் பிரபலமானவராக மாற விரும்புகிறாரு. ஸோ சப்த ரிஷிகள்னால் ரொம்பவும் பெருமை மிக்கவர்கள். ஸோ அவங்கள பார்த்து இவர் பொறாமைப்பட்டு நானும் வந்து இந்த மாதிரி ரிஷிகளாக மாறணும் அப்படின்னு சொல்லி பிரபலமாகணும் அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து ரொம்ப மாறுறதுக்காக ஆசைப்படுறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா ஸ்ரீ கணேசரிடம், அதாவது முருகப்பெருமானுடைய அண்ணன் கணேசரிடம் சென்று இந்த ஏழு ரிஷிகளை விடவும் எப்படி பெரியவராக நான் ஆகணும், அதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கணேசர் நாரதருக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா கீர்த்திகை விரதம்னு ஒரு விரதம் இருக்குது, அந்த விரதத்தை வந்து எப்படி கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நாரதருக்கு வந்து அறிவுறுத்துறாரு. மேலும் அவரை வந்து ஸ்கந்த வழிபாட்டில் போய் நீ ஈடுபடு அப்படின்னு சொல்லி ஈடுபடுத்துகிறாரு. பன்னிரெண்டு ஆண்டுகள் என்ன பண்ணுறாருன்னா நாரதர் வந்து இந்த விரதத்தை வந்து அனுஷ்டித்த நாரதர் கடைசியில் என்ன பண்ணுறாருன்னா சுப்பிரமணியரோட அருளால் தனது இலக்கை வந்து அடைஞ்சு அவர் வந்து பார்த்திங்கன்னா சப்த ரிஷிகள்லேயும் மிகவும் சிறந்த ஒரு ரிஷியாக வந்து அவர் மாறுறாரு. ஸோ முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து அடையணும், அவரோட மு முருக பக்தராக நம்ம மாறணும் அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நம்ம நல்லது செஞ்சாலே நமக்கு வேண்டிய இலக்கை வந்து நம்ம அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது இந்த கதையின் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முச்சுகுந்த மன்னன், ஒரு மன்னன் வந்து எப்படி வந்து முருகப்பெருமானுடைய பக்தர் துறவியாக வந்து மாறினார் அப்படிங்கிற கதையை பார்க்கலாம். தென்னிந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா கரூரில் வந்து தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த மன்னர் யார் அப்படின்னா இந்த முச்சுகுந்த மன்னன். இவர் வந்து சுப்பிரமணியருக்கு வந்து பார்த்திங்கன்னா தவம் செய்ய விரும்பி வசிஷ்ட முனிவரை வந்து போய் அணுகிறாரு. அணுகி விரதங்களை வந்து முறையாக கடைப்பிடிக்க தீட்சை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணியரோட சுக்கிரவர், அதாவது வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவாங்க, சுக்கிரவர்னா வெள்ளிக்கிழமை, சரிங்களா? ஸோ முருகப்பெருமானுக்கு உகந்த தினமாக வந்து இந்த இடத்துல வெள்ளிக்கிழமை சொல்கிறாங்க. அது போக கீர்த்திகை மற்றும் ஸ்கந்த சஷ்டி விரதங்களை வந்து கடைப்பிடிக்கிறது முக்கியத்துவத்தை வந்து முனிவர் வந்து மன்னருக்கு வந்து விளக்குறாரு. விரதங்களும் அதோட முக்கியத்துவம் மற்றும் அதை எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே விரிவாக வந்து மன்னர் முச்சுகுந்தன் வந்து நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் வந்து கடைப்பிடித்து அதை கற்றுக்கொள்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மன்னர் வந்து ச ஸ்கந்த பெருமானோட பக்தியில் வந்து மிகவும் மூழ்கி இருக்கும் பொழுது இறைவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் முன்னாடி தோன்றி அவருக்கு பல வரங்களை வந்து வழங்குறாரு.
இறைவர் வந்து தனது சீடர்களான வீரபாகு மற்றும் அவரது சொந்த படைகளை சேர்ந்த மற்ற வீரர்களையும் ராஜாவுக்கே சேவை செய்ய செய்கிறாரு. ஸோ அவருடைய கூட இருக்க அந்த வீரபாகு சொந்த படையே என்ன பண்ணுறாருன்னு, நீங்கள் ராஜாவுக்கு சேவை செய்யணும் அப்படி சொல்லி முருகப்பெருமானை அவர்கிட்ட வந்து ஆர்டர் போடுறாரு. அப்போ இறைவனுடைய கட்டளைப்படி வீரபாகு தேவரும் மற்றும் பிறர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மனித பிறவி வந்து எடுக்கிறாங்க. எதுக்கு மனித பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த மன்னரோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு உதவுனார். எதுக்காக அவங்க போகிறாங்கன்னா முருகப்பெருமானோட கட்டளை. ஸோ இவங்க வீரபாகு அந்த அவங்க படைகளில் முருகப்பெருமான் மீது கொண்ட கருணையினால் அவர் ரொம்ப பிடிச்சி அவருக்கு சொல்கிற கட்டளைக்கு இது பண்ணி மனித பிறவியை எடுத்து வந்து மன்னருக்கு வந்து உதவி செய்ய வராங்க. அப்போ மன்னர் வந்து தன்னுடைய அருளால் வந்து மிகுந்த அமைதியும் செழிப்பும் அது போக எல்லா விதமான சந்தோஷங்களையும் வந்து அவர் அனுபவிக்கிறாரு. அதுக்கப்புறம் முச்சுகுந்த மன்னரோட வலிமை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமாக இருந்ததுனால அசுரர்களையே தோற்கடிப்பதற்காக தேவேந்திரர் கூட அவரை வந்து அணுக வேண்டியிருந்தது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தேவர்கள் கூட அவங்க போய் முச்சுகுந்த மன்னனை வந்து உங்கள் ஹெல்ப் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவருக்கு அவர் ஒரு வலிமை மிகுந்தவராக மாறிட்டார். அடுத்துக்கப்புறம் இந்திரனோட வேண்டுகோளுக்கு இணங்கி அசுர மன்னன் வந்து பார்த்திங்கன்னா வலனை வந்து தோற்கடிக்கிறாரு. அப்போ தேவலோகத்திலிருந்து திரும்பும் பொழுது விஷ்ணுவால் அவருக்கு சோமஸ்கந்த மூர்த்தி அல்லது சிலை அப்படிங்கிறது ஒன்று வந்து வழங்கப்படுது. தனது ராஜ்யத்திற்கு வந்த மன்னர் தென்னிந்தியாவோட திருவாவூரில் சோமஸ்கந்த மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணி விழாவும் நடத்துகிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு அக்னிவர்ணம், அதாவது அக்னிவர்மன் அப்படிங்கிற மகன் வந்து பிறக்கிறாரு. ஸோ அந்த சோமஸ்கந்த மூர்த்திக்கு பிரதிஷ்டை செஞ்சு அந்த விழா நடத்தினதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஒரு மகன் பிறக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க நடத்த வைக்கிறாரு முருகப்பெருமான். அடுத்தது அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய மகனிடம் வந்து ராஜ்யத்தை வந்து ஒப்படைச்சிட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதையுமே தபசில் வந்து கழிப்பதற்காக கைலாச மலைக்கு வந்து அமைதியாக முடிவெடுத்து அந்த மன்னர் வந்து போகிறாரு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா முச்சுகுந்தன் வந்து சோமஸ்கந்த மூர்த்தியோட துறவியாக வந்து மாறுறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு சிவகவி அப்படிங்கிறவர் எப்படி வந்து துறவியாக மாறினார் அப்படின்னு பார்க்கலாம். தென்னிந்தியாவில் இருந்து பொய்யாமொழி புலவர் அப்படிங்கிற கவிஞர் என்ன பண்ணுறாருன்னா தனது ஆரம்ப காலத்திலே என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமான் மீது வந்து பார்த்திங்கன்னா தீவிர பக்தராக வந்து அவர் இருந்திருக்காரு. ஸோ சிவபெருமான் மீது கொண்ட தீவிர ஒரு அன்போட காரணமாக தான் அவர் சண்முகன் உட்பட வேறு எந்த தெய்வத்தையும் அவர் வணங்குறதோ இல்லை அவங்க மேலே வந்து வழிபாடு செய்கிறதோ அவர் வந்து விரும்ப மாட்டார். ஸோ மறுத்துருவார். இறைவன் வந்து அவருக்கு அருளை பெற்று சிவன் மற்றும் சண்முகன் இவங்க ரெண்டு பேருடைய வடிவங்களோட ஒற்றுமையை வந்து காட்டுறாரு. அது அதுக்கப்புறம் தான் சிவனும் முருகப்பெருமானும் வேறு வேறு இல்லை, ஒன்று தான் அப்படின்னு அவர் தெரிஞ்சதுக்கப்புறமா சண்முகன் மீது கொண்ட அதிக அன்பையும் நேர்மையான பக்தியையும் வந்து அவர் வளர்த்துக்கிறாரு. அதனால தான் அவர் வந்து கவிஞர் சிவகவி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஸோ அவர் வந்து சிவபெருமானை தான் வந்து கும்பிட்டுருக்காரு. இவருக்கு முருகன் வேறு சிவபெருமான் வேறுன்னு நினச்சிட்டு இருக்காரு. கடைசியில் முருகனும் சிவபெருமானும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அந்த உருவ ஒற்றுமையை வடிவங்களை வந்து எடுத்து காட்டினதுக்கு அப்புறமா அவர் முருகப்பெருமானுக்கு சிறந்த துறவியாக வந்து பக்தராக மாறுறாரு. ஸோ இப்படி தான் சிவகவி வந்து உருவாகியிருக்காரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச நக்கீரர் வந்து எப்படி துறவியாக மாறினாருன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. இப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்டைய தமிழ்நாட்டில் நக்கீரர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மிகப்பெரிய ஒரு அறிஞருமான ஒருவர் வசித்து வர்றாரு. யாருன்னா நக்கீரர். அவரது புலமை மற்றும் கற்றலை வந்து பார்த்திங்கன்னா தேவர்கள் கூட பார்த்து அஞ்சுவாங்களாமா. ஸோ ஒரு தேவர்களே போய் அஞ்சுற அளவுக்கு புலமை இருக்குன்னா அவர் எந்த அளவுக்கு தமிழ் புலமையில் வல்லவராக இருப்பார். அது போக சுப்பிரமணியர் மீது அவருக்கு பக்தி கொண்ட அன்புக்கு வந்து எல்லையே இல்லை. ஸோ நக்கீரர் வந்து ஏன் இந்த இடத்துல அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, முருகப்பெருமான் மீது நிறைய துறவிகள் வந்து அன்பு கொண்டு மாறினாலும் நக்கீரர் வந்து ஒரு அளவே இல்லாத அளவுக்கு அவரோட பக்தி வந்து முருகப்பெருமான் மீது இருந்திருக்கு. அப்போ தென்னிந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையை ஆண்டுட்டு வந்த பாண்டிய மன்னரின் பிராமண கவிஞர் அப்படிங்கிற பரசு பரிசை பெற்றவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நக்கீரர் தான். ஸோ ஆணவம் மற்றும் ஆணவத்தால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவிஞர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஏழை பிராமண கவிஞர் மன்னரிடமிருந்து பரிசுகளை வந்து பெற வந்து தடுக்கிறாரு. அப்போ ஏழை பிராமணருக்காக சிவபெருமான் இயற்றிய வசனங்களை வந்து அவர் கடுமையாக விமர்சிக்கிற அளவுக்கு போகிறாரு. இதன் விளைவு என்ன ஆகுதுன்னா கவிஞர் வந்து பரிசு பெற்றவர் வந்து தொழுநோயால் பாதிக்கப்படுமாறு அந்த இறைவன் வந்து சபிக்கிறாரு. அப்போ இறைவனுடைய மகத்துவத்தை உணர்ந்த அந்த கவிஞர் வந்து மன்னிப்பு வந்து கேட்கிறாரு. அவர் மீது கருணை கொண்டு அவரது தொழுநோய் வந்து குணமாகுமாறு, உன்னோட தொழுநோய் வந்து குணமாகும் போது நீ கைலாச கைலாயத்திற்கு வந்து யாத்திரை வந்து நீ போகணும் அப்படின்னு சொல்லி இறைவன் அவர்கிட்ட சொல்கிறாரு. நக்கீரர் என்ன பண்ணுறாருன்னா தொழுநோய் சரியானதுக்கப்புறம் தனது யாத்திரையை வந்து தொடங்குறாரு. வழியில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி அப்படிங்கிற இடத்துல நக்கீரர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஏரிக்கரையில் நின்று ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே வந்து தியானம் செய்யறதுக்காக உட்கார்றாரு. ஸோ அவர் தியானம் செஞ்சிட்ருக்கும்போது ஒரு வினோதமான சம்பவத்தால் வந்து பார்த்திங்கன்னா அவர் கலக்கமடைந்து போகிறாரு. என்ன வினோதமான சம்பவம் நடக்குது அப்படின்னா, ஒரு இலை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து விழுகுது. ஆனால் அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் பாதியும் நிலத்துல பாதியுமா விழுகுது. ஸோ பாதி தண்ணி என்ன ஆகுதுன்னா மீனாகவும் பாதி வந்து பார்த்திங்கன்னா நில பறவையாகவும் மாறுது. ஸோ மீன் என்ன பண்ணுதுன்னா பறவை வந்து இழுக்க வந்து முயற்சி பண்ணுது. ஆனால் பறவை வந்து மீனை வந்து மேலே இழுத்து பறந்து செல்றதுக்காக அது வந்து முயற்சி பண்ணுது. ஸோ ரெண்டும் மாறி மாறி வந்து பார்த்திங்கன்னா போராடிட்டுருக்கு. இப்போ ஒரு காய்ந்த இலை என்ன பண்ணுது, ரெண்டு உயிரினங்களுக்கும் இடையே வந்து ஒரு போரே வந்து ஆரம்பித்து வைக்குது. ஸோ மேலேருந்து ஒரு இலை வந்து விழுகுது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போரே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி எவ்வளோ அழகாக இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. அதனால் இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களால உருவாகலை, தானாகவே உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விசித்திரமான நிகழ்வால் தான் நக்கீரரோட தியானமும் வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவு வந்து தியானம் வந்து கலைந்து போகுது. அப்போ ஐயோ இங்கே ஒரு பெரிய அசுரன், அதாவது பிரம்ம ராட்சசன் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் சிவபக்தர்களை சேர்ப்பதாக சபதம் வந்து செஞ்சுருக்கான் அந்த வேலையில். அப்போ அவர்களோட தியானம் வந்து இந்த வழியில தான் தொந்தரவு செய்யப்படும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஸோ ஆயிரம் அப்படிங்கிற எண் முடிஞ்சதும் அவங்க எல்லாரையுமே முழுவதுமாக விழுங்குவதை வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய குறிக்கோள். அந்த பயங்கரமான அசுரன் வந்து இப்போது வந்து அவனை ஒரு குகையில் வந்து வீசுறாரு.
அங்கே அவன் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வந்து சேகரித்து வச்சுருக்கான். இப்படி தான் ஆயிரத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா அவன் குளிக்க வந்து ஒரு அற்புதமான ஏரிக்காக போகிறான். ஏன்னா பேய்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல பழக்கங்கள் உண்டு அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து அவர் அந்த குளிக்க போகிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்படி தியானம் வந்து தொந்தரவு செய்யப்பட்ட அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது சிவபக்தர்களும், ஸோ அந்த மரத்துக்கடியில் தியானம் செஞ்ச எல்லா சிவபக்தர்களுமே அந்த பேயால் வந்து பார்த்திங்கன்னா சிக்கி அந்த குகையில் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஆயிராவதாக, அதாவது கடைசி கவுண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இவர் வராரு. ஸோ அந்த பிசாசுகளால் பிடிக்கப்பட்டு அந்த குகையில் வந்து எல்லோரும் வைக்கப்படுறாங்க. அவங்க எண்ணற்ற ஆண்டுகளாக அங்கேயே பிசாசோட படையினரால் ஆடம்பரமாக உணவளிக்கப்படுறாங்க. ஏன்னா அந்த நேரம் வரும் வர அவர்களை வந்து உறுதியாக பாதுகாக்கிறதுக்காக அந்த பிசாசு வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பாக இருந்திருந்திருக்கிறது. ஸோ பிசாசுங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களோட லட்சியம் வந்து முன் கரெக்டாக வந்து பூர்த்தியாகணும் அப்படிங்கிறதுக்காக எந்த அளவுக்குலாம் அவங்கள பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உற்று நோக்கணும். அவங்க இப்போது அழுது புதியவரான நக்கீரர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வர இருக்கக்கூடிய ஒரு சில நிமிடங்களில் அவங்க அனைவரையுமே பரிதாபகரமான மன ம-, மரணத்திற்கு வந்து கொண்டு வருவதாக சபிக்கிறாரு. கடவுளை வந்து குறை கூற வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் கடவுளோட அன்பான நக்கீரரை வந்து குறை கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ முனிவர் நக்கீரர் இப்போது முழு சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நக்கீரர் வந்து உணர்றாரு. பிசாசு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குகையிலிருந்து விலகியே இருக்கிறாரு. ஸோ பிசாசோட குகையிலிருந்து இன்னும் அவர் விலகி தான் இருக்கார். இப்படி தான் அவரது கைலாச யாத்திரை வந்து மரணத்திற்கு பிந்தைய யாத்திரையாக முடிவடையும். அதனால் அவரது மதுரை கடவுளின் விருப்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசாசால் வந்து விரக்தி அடைய வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஒரு பிசாசோட சூழ்ச்சிகளால் ஒரு கணம் தொந்தரவு செய்யப்பட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பக்திமான்கள் அனைவருமே அவங்க எல்லாரோட பக்தியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனற்றதாக முடிவடைஞ்சிடுமே அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஸோ நிச்சயமாக இது ஒரு சோதனை மற்றும் இது கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட கடுமையான சோதனை அப்படிங்கிறத எல்லாருமே உணர்றாங்க. ஸோ இங்கே வந்து சிக்கப்பட்ட எல்லாருமே வந்து காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களோட மொத்த அழிவினோட தருணமும் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அந்த பேய் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா இறந்து போகிற தருணத்தில் இருக்காங்க. அப்போ நக்கீரர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட துயரமடைந்த தோழர்களுக்காக நம்பிக்கை வந்து கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து அன்பான கடவுளான சண்முகனை புகழ்ந்து தன்னுடைய ஈர்க்கப்பட்ட பாடல்களை வந்து நான் தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி தொடங்குறாரு. இந்த புகழ்பெற்ற இலக்கிய படைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பக்தர்களால் ஆர்வத்தோடு வாசிக்கப்படக்கூடிய திருமுருகாற்றுப்படை. ஸோ இந்த திருமுருகாற்றுப்படை உருவாக்க காரணம் வந்து இந்த சூழ்நிலை தான். அப்போ ஆறுமுக கடவுளின் சிறந்த குணங்களை பற்றிய ஒரு தீவிர பக்தி மற்றும் உணர்ச்சி மிக்க வழிபாடு இதெல்லாம் சேர்ந்து உருவான பாடல்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா முழு வானத்தையும் வந்து நெகிழ செய்கிறது. மேலும் கடவுளுடைய தெய்வீக இதயத்தையும் ஆழமாக நெகிழச் செய்கிறது இந்த திருமுருகாற்றுப்படை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அதிசயம் மற்றும் ஒரு பயங்கரம் நடக்குது. என்ன அப்படின்னா அந்த பிசாசு வந்து குகையில் வந்து கால் வைக்கும் பொழுது அதன் இரண்டு பக்கங்கள் வந்து பகவான் சுப்பிரமணியரின் கோபமான துடிப்புடன் வந்து அதிர்ந்து போகிறாங்க.
அதற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுக கடவுளோட பயங்கரமான உருவம் வந்து விரைந்து போகுது. அவரோட பன்னிரெண்டு கைகள் வந்து பார்த்திங்கன்னா வலிமையான கைகளால் அவரோட தெய்வீக ஆயுதங்களை வந்து அவர் வந்து பிடிச்சிருக்காரு. அது போக அவர் பிசாசோட சேர்ந்து நடனமும் ஆடுறாரு. யாருன்னா முருகப்பெருமான் வந்து பிசாசோட சேர்ந்து நடனம் ஆடுறாரு. அது போக அவர் ஆயிரம் பக்தர்களையும் அது போக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் நக்கீரரோட மகிமையை ஆசீர்வதித்து புகழ்ந்து ஆறுமுக கடவுளோட எல்லையற்ற மகிமையை சேர்ந்து எல்லாரும் பாடுறாங்க. ஸோ இதில் திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறத திருமுருக துப்படை அப்படிங்கிற ஸ்கந்த பெருமானோட லீலைகளை போற்றி தான் நக்கீரர் வந்து இந்த பாடல் வந்து பாடியிருக்காரு. ஸோ திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது திருமுருக துற்படை அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, துன்பப்படக்கூடிய மனித குலம் அனைவருடைய இதயங்களிலும் வசிக்கும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு வந்து நாம் நம்மளை மனசார வந்து அர்ப்பணிக்க வேண்டும் அப்படிங்கிற சொற்பொழிவை வந்து அறிவுறுத்துறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமுருகாற்றுப்படை. ஸோ அவர்களுடைய துயரத்தை வந்து நீக்கிறதுனால, அவர்களோட துயரத்தை வந்து திருமுருகர் நீக்கிறதுனால அது திருமுருக துற்படை அப்படிங்கிறது இது வந்து திருமுருகாற்றுப்படை அப்படின்னு மருவி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியார். இவரும் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய மிகச்சிறந்த தீவிர பக்தர் துறவி. இவர் வந்து எப்படி வந்து ஸ்கந்த பெருமானுடைய தீவிர துறவியாக மாறுறாரு அப்படின்னா, கச்சியப்ப சிவாச்சாரியார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணியரோட துறவிகளில் மிகவும் அதிர்ஷ்டசாலியான பக்தர் வந்து இவர் தான். ஏன் அப்படின்னா இவர் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து வசிச்சுட்டு வராரு. இவர் தன்னுடைய பத்தாவது வயதுக்கு, அதாவது பத்து வயசுக்கு முன்னாடியே எல்லா கல்வியுமே வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்காரு. அது போக இவர் சிவகாமங்கள் அப்படிங்கிறத வந்து சிறப்பாக வந்து படிச்சும் இருக்கார். அது போக ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, சண்முக பெருமான் வந்து கனவுல தோன்றார். யாருன்னா இவரோட கனவுல தோன்றி, என் மகனே, நீ ஒரு தமிழ் படைப்பை வந்து பாடி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கந்த புராணம் அப்படின்னு சொல்லி பெயரும் இட்டு சமஸ்கிருத படைப்பாக இருக்கக்கூடிய சங்கர சம்ஹிதையிலிருந்து அந்த பொருளை வந்து மொழிபெயர்த்து இதற்கு முதல் வரியாக நீ திகட சக்கர செம்முக மைந்துள்ளன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கட்டளை மிடுறாரு கனவுல. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு வந்து விழித்தெழுந்து இந்த அதிசயத்தை வந்து யோசிச்சு பார்க்குறாரு. அது போக தன்னுடைய இறைவன் வழங்கப்பட்ட இந்த அன்பான பணியை வந்து மீண்டும் மீண்டும் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அப்போ அவர் அந்த பணியை வந்து ஏற்றுக்கிட்டு அதை முறையாக வந்து முடிக்கிறாரு. ஸோ அங்கீக அதுவும் இப்போ கரெக்டாக முடித்ததுனால அவர் வந்து ஒரு அங்கீகாரத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்டிதர்களோட கூட்டத்திற்கு முன்பாக இது வந்து வாசிக்கப்படும் போது சில சில பேர் என்ன பண்ணுறாருன்னா, முதல் வரியோட விளக்கத்தை வந்து கடவுள் தானே கொடுத்துருக்காரு அப்படி சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் பகவான் வந்து தாமே அவர் வந்து பகவானே வந்து அங்கே தோன்றி தோன்றினா இவருக்கு தூண்டுறாரு, ஒன்றை தூண்டி அதற்கான இலக்கணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மிகவும் பழமையாக இருக்கக்கூடிய தமிழ் படைப்பான வீர சொல்லியத்தில் நீங்கள் காணலாம் அப்படின்னு சொல்லி கூறுறாரு.
ஸோ அவங்க அனைவரும் என்ன பண்ணுறாருன்னா, இந்த தெய்வீக அருளை கண்டு வியந்து போய் இந்த படைப்பை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கச்சியப்ப சிவாச்சாரியர் கந்த புராணம் வந்து எல்லாராலையும் சிறப்பாக வழிபடுகிறது. ஸோ முருகப்பெருமானுடைய சிறப்பை சொல்லல கந்த புராணம் மிகவும் முக்கியமானது. அதோட மீனிங்கை தெரிஞ்சுக்கணும். அந்த கந்த புராணத்தைய முதல் வரியை வந்து முருகப்பெருமான் தான் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அதற்கான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல போய் நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறத அவர் நேரடியாக வந்து சொல்லாமல் இவர் மூலிமா தூண்டி சொல்லியிருக்காரு. இப்படி தான் பார்த்திங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியாரால் இந்த கந்த புராணம் எழுதப்பட்டு எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே படிச்சு படிச்சுட்ருக்கோம். இதில் வந்து எல்லாராலையும் முக்கியமாக நம்ம சொல்ல வர்றது யார் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஒரு பகலி கூட்டார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ பகலி கூட்டார் அப்படிங்கிறவர் ஒரு துறவி தான். இவர் பிறவிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைணவர். ஆனால் ஒரு வைணவர் வந்து சுப்பிரமணியரோட பக்தராக மாறிய ஒரு தனித்துவமான நிகழ்வு கதை தான் இது. இவர் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு சதுர்வேத மங்கலத்தில் வசிச்சுட்டு வராரு. அவர் வந்து மிகவும் வேதனையான ஒரு வயிற்று வலியால் வந்து அவதிப்படுறாரு. ஸோ எதையுமே செலவழித்து எந்த கடவுளிடம் பிரார்த்தனையும் செய்தார், எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நிவாரணம் கொடுக்கவில்லை. ஸோ எல்லாத்துக்குமே மேலாக அவரோட திருச்செந்தூர் இறைவனோட வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை செய்து குணமாகிறார். ஸோ எந்த கடவுள்கிட்ட கும்பிட்டு அவரோட வயிற்று வலி சரியாகலை. திருச்செந்தூர் முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா அவர் வந்து அற்புதமாக வந்து வயிற்று வலியிலேருந்து குணத்தை குணமடைகிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, வயிறு வலி குணமான உடனே விரைவாக அவர் திருச்செந்தூர் சென்று ஸ்ரீ சுப்பிரமணியர் வந்து தனக்கு அளித்த இந்த பெரும் விடுதலைக்காக அவரை வந்து மனசார வணங்குறாரு. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சிறிது காலம் வந்து தங்குறாரு. தங்கும்போது தான் அவர் பிள்ளை தமிழ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மிகவும் ஒப்பற்ற ஒரு இலக்கிய பக்தி படைப்புகளில் ஒன்றின் வடிவத்தில் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தனது நன்றியுணர்வை வந்து வெளிப்படுத்துறாரு. தன்னுடைய நன்றியுணர்வை வெளிப்படுத்துவதற்காக அவர் இந்த பாட்டை பாடுறாரு. அதை கேட்டதற்காக கோவிலில் கூடியிருந்த அறிஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இது இருப்பதிலே வந்து சிறந்த ஒரு ஒன்று. ஸோ முருகப்பெருமானை பற்றி நிறைய பேர் நிறைய எழுதியிருக்காங்க. அதில் வந்து இந்த பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகவும் சிறந்தது அப்படின்னு அங்கே இருக்கவங்களாம் சொல்லி கூச்சலிடுறாங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய ஒரு புனித சேவையில் இதை ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிள்ளை தமிழை ஓதுவாங்க. ஆனால் அவரோட படைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனதாக பாராட்டப்பட்டாலும் அவர் கோவிலில் இருந்து அவருக்கு உரிய மரியாதை வந்து வழங்கலை. ஸோ பகழி கூத்தாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனித மரியாதைகள் குறித்து இந்த அனைத்து பைசா வாரியான கருத்தினை விட பகழி கூத்தவருக்கு கடவுள் தான் வந்து மிக முக்கியமானவராக தெரிகிறார். அதனால் அவர் மனதில் பார்த்திங்கன்னா எந்த விதமான குழப்பமும் ஏற்படாமல் வீடு திரும்புகிறாரு. ஸோ இது வந்து எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்டாலும் அந்த கோயிலிருந்து நமக்கு எந்த சந்தோஷமோ புகழ்ச்சியோ இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் கலக்கமடையல, எனக்கு கடவுள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடு திரும்பிடுறாரு. இருந்தாலும் பகழி கூத்தரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைணவராக பிறந்ததற்காக கௌரவித்த இந்த வகையான கற்றறிந்த மனிதர்களில் சுப்பிரமணியரும் பார்த்திங்கன்னா ஒரு தரப்பினர் அப் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக இந்த மக்களுக்கு ஒரு பாடம் வந்து கற்பிக்க வந்து விரும்பினார். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரவு. என்ன இரவுனா, பகவான் கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, குருக்கள் வந்து தன்னுடைய மார்பில் வைத்திருந்த ஒரு விலை உயர்ந்த ரத்தினத்தை வந்து எடுத்து அதை தனது வைணவ பக்தரோட மார்புக்கு வந்து மாற்றுறாரு. யாருன்னா இவரே மாற்றுறாரு. ஸோ அந்த குருக்கள் வந்து தன்னுடைய மார்பில் வைத்திருக்கக்கூடிய ஒரு விலை உயர்ந்த ரத்தினத்தை எடுத்து தனது வைணவ பக்தருக்கு வந்து அவர் மாற்றி வைக்கிறாரு. ஏன்னா அந்த தெய்வீக புகழ்ச்சியின் பரவச பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்தரின் உடலின் எந்த, அதாவது அந்தந்த பகுதியிலிருந்து அல்லவா வெளிப்படுது. ஸோ இப்போ வந்து ஒரு பாட்டு பாடுறோம் அப்படின்னா அது எந்த பாட்டாக இருந்தாலும் அது நம்ம உள்ளத்துலேருந்து நம்ம பாடுறோம். அதுதான் இந்த இடத்துல சொல்ல வராங்க. அதை வந்து அவங்க இன்னும் வந்து ரசிக்கிறாங்க. மறுநாள் காலையில் கோவிலில் ஏற்பட்ட இழப்பை கண்டறிந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, திருடனை வந்து தேடுறாங்க, எங்கே வந்து அந்த அந்த கல் போச்சு அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து கடவுளின் அருளால் அலங்கரிக்கப்பட்ட பகலை கூத்தரை பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா முந்தைய நாளோட அனுபவத்தில் இருந்து கோவிலில் இந்த முனிவருக்கு உரிய மரியாதைகளுக்கு ஏற்ப கடவுளுக்கு எதிராக பாவம் செஞ்சதை வந்து அவங்க எல்லாருமே அறிகிறாங்க. அவர்கள் அவரிடம் மன்னிப்பும் கேட்டு அவரை வந்து ஒரு கம்பீரமான பல்லக்கில் வச்சு கிராமம் முழுவதும் ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலத்தில் சுமந்துட்டு போய் ஸ்ரீ சண்முகரின் மகிமையையும் அந்த முனிவருடைய பக்தியின் மகத்துவத்தையும் பறைசாற்றுறாங்க. ஸோ நம்ம மேலே ஒரு தூய்மையான அன்பு வச்சிருக்க ஒருத்தரை ஒதுக்கினாலுமே அவரை வந்து திரும்பி அவங்களே வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போய் அவருடைய பெருமையும் சரி, இந்த முருகப்பெருமானுடைய பெருமையும் சரி அவங்க வாயாலே சொல்ல வைக்கிறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முருகப்பெருமான் உண்மையான அன்பு இருந்தாங்கன்னா அவரே வந்து உதவு உதவுவார் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை வந்து ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் மீது கொண்ட அன்பினால் நிறைய பக்தர்கள் எப்படி மாறி இருப்பாங்க, நிறைய பக்தருக்கு என்னென்ன இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம் இருக்குது. அதில் ஒரு சில பக்த துறவிகளாக மாறினதுக்கான கதை தான் நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையான அன்பு ஒன்று மட்டும் இருந்தால் போதும், முருகப்பெருமான் வந்து அவரே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிறத இந்த எல்லா கதையுமே வந்து உணர்த்துது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற அந்த ஐக்கானை வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த டாப்பிக்கு அந்த ஹெட்லைனை வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் வந்து நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அந்த வீடியோவை கொடுக்குறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான டாப்பிக்கோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye all my subscribers and viewers.